கோவை செம்மொழி பூங்கா திறப்பின் போது கோவை வருகை தந்த முதல்வர் 3.5 வயது சிறுமிக்கு சாக்லேட் கொடுத்து மகிழ்ந்த முதல்வர். முதல்வருக்கு நன்றி தெரிவித்த சிறுமி. கோவையின் அடையாளமாக விளங்க உள்ள சிறப்புமிக்க செம்மொழி பூங்காவை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்று திறந்து வைத்தார். இதை காண ஏராளமான பொதுமக்கள் திரண்டு வந்திருந்தனர். மேலும் முதல்வர் செம்மொழி பூங்காவை திறந்து வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து செம்மொழி பூங்காவிலிருந்து வெளியே வந்த முதல்வருக்கு செம்மொழி பூங்காவை திறந்து வைத்ததற்கு ஏராளமான பொதுமக்கள் திரண்டிருந்து நன்றி தெரிவித்தனர். அப்போது அங்கு கூட்டத்திலிருந்த AM Senthilkumar, AS Niranjana தம்பதியின் 3.5 வயது மகள் ஹர்ஷினி முதல்வரை பார்த்து வணக்கம் தெரிவிக்க சிறுமியை அருகே அழைத்த முதல்வர் அந்த சிறுமிக்கு சாக்லேட் வழங்கியதுடன் குழந்தையை ஜாக்கிரதையாக கையாள வேண்டும் என கூறினார். இதை பார்த்த குழந்தையின் பெற்றோர் மட்டுமின்றி அனைவரும் முதல்வரின் அன்பை பார்த்து நெகிழ்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் முதல்வரிடம் சாக்லேட் வாங்கிய 3.5 வயது சிறுமி ஹர்ஷினி முதல்வருக்கு நன்றி தெரிவித்துள்ளார். இந்த நெகிழ்ச்சியான சம்பவத்தை சிறுமியின் பெற்றோர் நாட்டின் முதலமைச்சர் மட்டுமின்றி குடும்பத்தில் ஒருவராகவும் தாயுள்ளம் படைத்தவராகவும் திகழ்கிறார் தாயுமானவர் என பாராட்டியதுடன் இதற்கு நாங்களும் என் மகளும் என்ன புண்ணியம் செய்தோம், மிக்க நன்றி முதலமைச்சருக்கு எனவும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், கழக மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி, மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன் ஆகியோருக்கு நன்றிகளை தெரிவித்துள்ளார்.
Hallelujah, தாத்தா ரொம்ப thanks. Hallelujah, தாத்தா ரொம்ப thanks. Hallelujah, தாத்தா ரொம்ப thanks.